அதாவது நீட்டை ரெண்டாயிரத்தி பத்தில் கொண்டு வந்து அறிமுகப்படுத்திய திமுக நீட்டுக்கு எதிராக போராட்டம் போடுவது வந்து இது பகல் வேஷம். இது வந்து இது வந்து நல்லா வந்து நாடகத்தை நடி நடத்துறாங்க. ஏன்னா கொண்டு வந்தது இவர்கள்.
ம் ம் ம்
அதை நீட்டுக்காக ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து சட்ட போராட்டங்களை நடத்தியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
சரி
சட்ட போராட்டங்கள் இன்று வரைக்கும் நடத்திக்கிட்டு இருக்க கட்சி அண்ணா திமுக. அதனால வந்து நீட்டுக்கு
அப்ப இப்ப என்ன என்ன மேடம்
சரி
நீட் வருமா வராதா?
என்றைக்கும் ஆதரவு இருங்க. ஒரு நிமிஷம் கேளுங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
சரி சரி இருங்க இருங்க, அவர் பேச அவர் பேசட்டும். ம்
நீட்டை நீங்க கொண்டு வந்துட்டீங்க, அதற்கு கொண்டு வந்துட்டீங்க.
நீங்க விளக்க மாட்டீங்க.
ஆனால் அதற்கு சரியான சொல்யூஷன் என்ன வேணும்னு ஒண்ணுமே இல்லைங்கும் போதுதான் ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு. நீங்க என்ன சொன்னீங்க வாக்குறுதி? பத்து சதவீதம் இடஒதுக்கீடு நீட்ல அரசு பள்ளி மாணவர் கொடுப்பேன்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா? கேட்க மாட்டாங்களா? செஞ்சீங்களா? சரி, ஓகே.
ம்
இப்போ வந்து காலங்காலமா இப்போ வந்து இந்த கடந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக வெற்றி பெறுவதற்கு காரணம் யாரு?
இருங்க, அவர் பேசட்டும் அவர் பேசட்டும். ம் ம்
அதிகமா முஸ்லிம்கள் ஓட்டு போட்டார்கள்.
ம்
ஆனால் அந்த முஸ்லிம் வாக்குகளை பயன்படுத்தி கொண்டு கருப்பு சிவப்பு நீலத்தை சொல்லக்கூடிய அவர் ஏன் பச்சையை விட்டுட்டாரு? அதிலும் ஒரு துரோகம் தான். இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களை புரிந்து கொள்ளுங்கள். ஓகே,
இல்லை, அது ஐடியாலஜிக்கல் கலருங்க.
எது ஐடியாலஜி? பச்சை ஐடியாலஜிக்கல் கலர் முஸ்லிம்களுக்கு. அது என்ன முஸ்லிம் இயக்கங்கள்
நல்ல கேள்வி,
சரிங்க
ஐடியாலஜி கலர் தான்.
பலே சரியான
சரி
ஓகே, நான் முடிச்சிடறேன் நான் முடிச்சிடறேன் ஓகே,
போட்டி,
சரிங்க.
ஒவ்வொரு காலகட்டத்திலும் கூட்டணி மாறும்.
ம் ம்
அந்த அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு பேச்சுக்கள் இருக்கும். நாங்க
ஓகே.
சூப்பர்ண்ணா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிஜேபி கூட கூட்டம்னா அது காலகட்டம். நீங்க முக்கால்
இல்லைங்க, ஒன்றே ஒன்று, இன்னைக்கு அவங்க கேட்குறாங்க, தமிழ்நாட்டில் இருக்க மைனாரிட்டி ஓட்ஸை கழிச்சிட்டு தான் உங்களுக்கு ஓட்டை எண்ணணும் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க அப்படிங்கிறது வரக்கூடிய பார்வை.
ரெண்டாயிரத்தி நீங்க சொல்ற சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்தது.
ம்
ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை சார். நீங்க நீங்க இங்க கேளுங்க,
இல்லைங்க, நான் இன்னும் கூட உடச்சா கேட்குறேன், பிஜேபி கூட இருக்கிறனால வராதுன்னு கேட்குறாங்க, என்ன பதில்?
இல்ல இல்ல அது நீங்க பிஜேபியை காட்டி ஒரு பூச்சாண்டியை காட்டி மக்களை ஏமாற்றி வாக்குகளை மட்டும் பண்றீங்களே வாங்குறீங்களே தவிர இந்த நாலரை வருஷத்துல நீங்கள் அந்த மூணு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுங்களா?
ம்
இல்லைக்கு இல்லாட்டினா நீங்கள் ஏதாவது முஸ்லிம்களுக்கு இவ்வளவு பெரிய திட்டத்தை நாங்கள் இது வரைக்கும் கொண்டு வந்திருக்கோம், ஒரு திட்டத்தை நீங்கள் உங்களால் சொல்ல, இன்னும் சொல்ல போனால் கடந்த காலங்களில் ஒதுக்கப்பட்ட பட்ஜெட் தொகையை விட சிறுபான்மை மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட தொகை நூறு கோடி ரூபாய், இவர்கள் ஒதுக்கியது வெறும் ஐம்பது கோடி ரூபாய்.
ம் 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 ம்
அதையும் நீங்க எப்படி ஆயிரம் ரூபாயை கொடுத்து எஸ்சி எஸ்டி பண்டுல இருந்து கொடுத்தாங்களோ அதுவும் சிறுபான்மை சமூகத்துக்காக வேறு வகையில் ஒதுக்கப்பட்ட தொகையை மாட்டாங்க. ஒரு கடைசியில் நான் சொல்லிடுறேன், கூட்டணி எப்பயுமே வரும்.
ம் ம்
நீங்க முக்காடு போட்ட முசலின்னு சொன்னது யாரு? அதுக்கு பிறகு நேரு மகளை வருக நிலையான ஆட்சியை தருக இந்திரா காந்தியை சொல்லியா?
ம்
நீங்க பஞ்சாரம் இருந்து பண்டாரம் பரதேசின்னு சொல்லிட்டு மாறலையா? கூடா நட்பு கேடாய் முடியும்னு சொல்லிட்டு மாறலையா? காலகட்டத்தில் உங்களுக்கு வசதியான மாத்திக்கிருவீங்க. தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வரைக்கும் கூட்டணி வச்சு முதல் முதல்ல பிஜேபிக்கு நாலு எம்எல்ஏ நீங்க தானே கொண்டு வந்துருவீங்க.
நாலு எம்எல்ஏக்கள் நீங்க தானே கொண்டு வந்து, யாரு சார்?
தொண்ணூத்தி எட்டுல எம்பிஆர் கொண்டு வந்தா, தொண்ணூத்தி எட்டுல எம்பிஆர் கொண்டு வந்தா.
நீங்க முதல் முதல்ல நாலு எம்எல்ஏ யாரு சார் கொண்டு வந்தது?
சரி, எம்பிஆர் கொண்டு வந்தா.
சார் நாங்க ஒரு விஷயம் தெரியுமா, சிபிஆர் ராதாகிருஷ்ணனை எதிர்த்து நாங்கள் நல்ல கண்ணுவை ஆதரித்தோம்.
ம்
நீங்கள் சிபிஆர் ராதாகிருஷ்ணனை ஆதரித்த கட்சி நீங்க.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சிபிஆர் ஆதரிச்சா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆதரிச்சா
அதனால சார் அது பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்க பகல் வேஷம் போட்டுக்கிட்டு நாங்கள் வந்து மதசார்பற்றவர்கள், சிறுபான்மை ஆதரவானவர்கள் என்று நீங்கள் இப்படியே ஒரு என்ன சொன்னா பிஜேபி அவர் நண்பர் சொன்ன ஒரே ஒரு நிமிஷம் கடைசி இது, பிஜேபி ஒரு காலகட்டத்தில் வளரக்கூடிய கட்சியை வளர்ந்த வளராத கட்சியா இருந்தா கூட இன்றைக்கு அவர் சொன்ன மாதிரி இன்னைக்கு தமிழ் இந்தியா முழுவதும் மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது எம்எல்ஏக்களை வச்சிருக்கக்கூடிய இயக்கம்.
மக்கள் நம்ப மாட்டாங்க. சுருக்கமா, நேரம் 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 இல்ல. ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலு எம் ம் ம்
ஓகே, இருக்க இருக்கட்டும். அப்புறம் இந்த தமிழகத்தை ஏன் சொல்றேன்னா எல்லா வகையிலும் ஊழலோ ஊழல் ஊழல் இல்லாத நிர்வாகமே இல்லை சார்.
முடியும் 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 முடியும். சரி,
டாய்லெட் கட்டுறதுல ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் செஞ்சிருக்காங்க.
ரைட்.
நகராட்சியில இப்ப லேட்டஸ்ட் எட்நூத்தி எண்பது கோடி ரூபாய்.
ஸோ இதெல்லாம் மக்கள் பார்ப்பாங்க.
ஒவ்வொரு துறையிலும் ஊழல் செய்திருக்கக்கூடிய
அது வேலுமணி
ரைட் ரைட் ரைட்.
இந்த ஆட்சி நீடிக்கணும்னு மக்கள் விரும்புவாங்கிறீங்களா?
நன்றி நன்றி நன்றி.
நம்ம ஆர்கே சார் சொன்னதுல பல்வேறு மாவட்ட மாநில இல்லைங்க மாநிலங்களை நீங்க வேகனா நான் படிக்க முடியாதுல்ல, அச்சுறுத்தல் முஸ்லிம்களுக்கு இருக்குங்கிறதுல மாற்றுக்கிறது.
இல்ல வேகமா சொல்லுங்க, நேரம் இல்லைங்க எனக்கு, சொல்லுங்க சொல்லுங்க.
ஆனால் தமிழகத்துல அதிகமான வருடங்கள் ஆட்சி செய்த கட்சி எது? அதிமுக.
அதனால அவங்களால ரைட் ரைட்.
முஸ்லிம்களுக்கு அதிகமான வாக்குறுதிகளை நிறைவேற்ற கட்சி எது?
சரி, நன்றி நன்றி நன்றி.
அதிமுக. இன்றைக்கு கட்சியினுடைய அவைத்தலைவர் ஒரு இஸ்லாமியர்.
அவர் சொன்னது அல்ல, அவர் சொன்ன அவர் சொன்னதுல மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது திராவிட முன்னேற்ற
அப்படின்னாலதான் சொல்றேன். அதனால என்ன சார், அதுக்கு முதல் முதல்ல ஆணையம் அமைச்சது அம்மா சார்.
சரி
சார் அது தெரியாம பேசாதீங்க சார்.
திராவிட முன்னேற்ற கழகம். இந்த திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞர் தான் மூன்று புள்ளி ஐந்து கொடுத்தார்.
சார் முதல் முதல்ல அதற்கான ஆணையத்தை அமைத்தது புரட்சி தலைவர் அம்மா சார்.
நீங்க ஆக நாங்கள் தான் அதை செஞ்சிருக்கிறோம்.
நன்றி நன்றி.
அதற்கான அஸ்திவாரத்தை போட்டது லத்தீப் அவர்கள் சார்.
நீங்க திரா கருப்பு என்பதே கருப்பு என்பதே பச்சையும் உள்ளடக்கியது தான்.
நீங்க நீங்க
தம்பி.
உங்க விருப்பத்துக்கு நீங்க பேச முடியாது.
சரி,
அஸ்திவாரம் போட்டது லத்தீப்
திராவிட
நன்றி நன்றி நன்றி.
அவர்கள். நீங்க மூணு
முன்னேற்ற கழகம் இல்லாமல் இங்க
சம்பத் சம்பத்
புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு
இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
நன்றி. சம்பத் சம்பத் நன்றி.
வழங்குவதற்கு முதன் முதலில் ஆணையம் அமைத்தது அம்மா அவர்கள்.
சம்பத்.